சுக்கிரன் போய் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நமக்குள்ளார நிறைய கனவுகள், கற்பனைகள் ஓடிட்டே இருக்கும். அதாவது நமக்கு ஏதாவது நல்ல வேலை கிடைக்குமா, படித்த படிப்புக்கு உண்டான ஏதாவது அங்கீகாரம் கிடைக்குமா, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்குமா, வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, இல்லை இதெல்லாம் போகட்டுங்க எனக்கு ஹெல்த்து நல்லா இருக்குமா, இல்லை கடன் இல்லாத நான் நிம்மதியாக இருப்பேனா, இப்படி நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதினாலு தேதிக்குள்ளார உங்களோட தொழில் மாற்றம், ஹெல்த்து, இந்த உடல் உபாதிகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதினாலு தேதி வரைக்குமே நீங்கள் தைரியமாக செயல்படலாம். அப்போ பதினாலு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூணாம் பாவகத்திலிருந்து நாலாவது பாவகத்துக்கு போயிடுவார். நாலாவது பாவகம் அப்படின்னா சுகஸ்தானம். அப்போ அம்மாவோட ஹெல்த்து, ரெண்டாவது உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, இந்த வீடு புதுப்பிக்கிறது, மண்மனை வாங்குறது, இல்லை ஒரு இடம் வாங்கிட்டது கிரையம் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கிறவங்களுக்கு கிரையம் பண்ணக்கூடிய யோகம், இந்த மாதிரி வந்து பார்த்தா இல்லை நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கட்டன்றது திங்கட்கிழமை அதிகாலையில் தான் இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதே ஆவணி மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. பொதுவாகவே ரிஷப ராசி அதே மாதிரி துலா ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம், கொடுக்குறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு சுக்கிரன்னு சொல்லுவோம். அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. குறிப்பாகவே ஒரு மனிதருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆசை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. பொதுவாக ஒரு வண்டி வச்சுருந்தோம்னா இன்னொரு வண்டி வாங்கலான்ற எண்ணம் வரும். ஒரு காரு வச்சுருந்தா இன்னொரு காரு வாங்கலாமான்ற எண்ணம் வரும். அதே ஒரு சின்ன கார் வச்சுருந்தா ஒரு பெரிய கார் வாங்கலான்ற ஒரு ஐடியா வரும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கேட்டகரியில் இருக்கிறோம்னா அடுத்த கேட்டகரியில் இருக்கிறவங்களை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். சரிங்களா? நாம் எப்படி இப்போ இந்த மாதிரி வளர்றது, எப்போ இந்த மாதிரி நம்ம போகிறது அப்படின்லாம். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, பொதுவாக இந்த வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். உங்ககிட்ட மேக்சிமம் ஒரு பிஎம்டபிள்யூ காரே வச்சுருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு கார் எப்போ நமக்கு ஒரு பென்ஸ் வாங்கலாம், ஒரு ஜாகுவார் எப்போ வாங்கலாம், இது போல் அடுத்த கட்டத்துக்கு நம்ம யோசிப்போம். ஏன்னா பொதுவாகவே இந்த வண்டி வாகனத்தில் நாட்டமுள்ள ராசி யாருதுன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இந்த ரிஷப ராசி, இந்த துலா ராசி. ஏன்னா அதிபதியே அவர் தான், வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு எண்ணம் உங்களுக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்கும், வண்டி மாற்றலாமா, காரு எடுக்கலாமா, இல்லை புதுப்பிக்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இந்த மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் நிறையா ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால திருமணம் ஆன ஆண்களுக்கு, குறிப்பாக இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் போய் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நமக்குள்ளார நிறைய கனவுகள், கற்பனைகள் ஓடிட்டே இருக்கும். அதாவது நமக்கு ஏதாவது நல்ல வேலை கிடைக்குமா, படித்த படிப்புக்கு உண்டான ஏதாவது அங்கீகாரம் கிடைக்குமா, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்குமா, வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, இல்லை இதெல்லாம் போகட்டுங்க எனக்கு ஹெல்த்து நல்லா இருக்குமா, இல்லை கடன் இல்லாத நான் நிம்மதியாக இருப்பேனா, இப்படி நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதினாலு தேதிக்குள்ளார உங்களோட தொழில் மாற்றம், ஹெல்த்து, இந்த உடல் உபாதைகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதினாலு தேதி வரைக்குமே நீங்கள் தைரியமாக செயல்படலாம். அப்போ பதினாலு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூணாம் பாவகத்திலிருந்து நாலாவது பாவகத்துக்கு போயிடுவார். நாலாவது பாவகம் அப்படின்னா சுகஸ்தானம். பொதுவாக சொத்து, வீடு, மனை, நிலம், பூமி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடமெல்லாம் நாலாம் இடம். அப்போ சுக, அதாவது நாலாம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம் கூட, அம்மாவோட இடம் மாதிருஸ்தானம். அப்போ அம்மாவோட ஹெல்த்து, ரெண்டாவது உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, இந்த வீடு புதுப்பிக்கிறது, மண்மனை வாங்குறது, இல்லை ஒரு இடம் வாங்கிட்டது கிரையம் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கிறவங்களுக்கு கிரையம் பண்ணக்கூடிய யோகம், இந்த மாதிரி வந்து பார்த்தா இல்லை நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு தேதிக்கு மேலே, சரிங்களா? அப்படி பார்க்கும்போது பதினாலு தேதிக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கு வண்டி வாகனத்துக்கு உண்டான யோகத்தை கொடுக்குறாரு. பதினாலு தேதிக்கு மேலே பார்த்தா மண்முனை சார்ந்த விஷயங்களுக்கு சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்குறாரு, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்கிற தனஸ்தானத்துக்கும் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது இடத்துல உட்காந்துருக்கிறார். நாலாம் இடம்ன்றது வந்து பார்த்தா அதாவது சுகஸ்தானம். அப்போ அந்த சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான், சரி பாதியே பிரிச்சுக்கோங்க, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் வந்து இன்னைக்கு நாலாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ நாலாம் இடம் சொல்கிறது வந்து எங்கன்னா சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் போய் சூரியனும் புதனும் இணைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகத்தில் தான் இந்த மாதமே பிறக்கப்பட்டிருக்குது இல்லைங்களா? அப்போ பதினாலு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக அதாவது பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால இந்த ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது இந்த விளையாட்டுத்துறை, சிலம்பம், கராத்தே, டான்ஸ் கிளாஸு, இந்த மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கிரிக்கெட்டு, ஒரு வாலிபால், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் சம்மந்தப்பட்டது விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எப்படி சொல்கிறேன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறது, டிஸ்ட்ரிக்ட் போய் மாற்றி விளையாடுறது, இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இப்போ எனக்கு வந்து ஒரு நான் ஒரு கபடி பிளேயருங்க, எனக்கு வந்து ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு குறிப்பாகவே உங்களுக்கு அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த கைத்தட்டில் பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ஒரு விளையாட்டுத்துறையில் இருந்தீங்கன்னா. சரிங்களா? பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் ஐந்தாவது பாவகத்துக்கு போயிடுவார். அப்போ தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறார். அப்போ சொந்த வீட்டுக்கு புதன் போனார்னு வச்சுக்கோங்களேன். புதன் பகவான் யாரு? கல்விக்கு அதிபதி தான் புதன் பகவான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்றவர் தான் இந்த புதன் பகவான். அப்படி போகும்போது என்ன பண்ணுவார்? உங்களுக்கு படிப்பு உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு அதாவது அப்டேட் ஆகிற வாய்ப்பு கொடுத்துருவார். நான் வந்து எனக்கு ஸ்கூலில் காலேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு மெடல், சர்டிஃபிகேட் இந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கல்வி தரம் உயர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. மெமரிஸ் அதாவது அதிகமாக ஸ்டோரேஜ் ஆகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புண்டு. இது எல்லாம் போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது புதன் பகவான் தான் சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய காலத்தில் பார்த்தா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, குழந்தை இல்லை, இதுக்காக வேண்டி நான் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கிறேன், ஒரு வேண்டுதல் வச்சிட்ருக்கிறேன், நான் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இதுக்காக சில பரிகாரங்கள் செய்துட்ருக்கிறேன் அப்படின்னா இதுக்குண்டான பலன்கள் வந்து பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? பதினாலு தேதிக்கு முன்னாடி, பதினஞ்சு தேதிக்கு முன்னாடி அதாவது விளையாட்டுக்கு சம்மந்தப்பட்ட கல்விக்கு சம்மந்தப்பட்ட மாற்றங்கள் கொடுப்பாரு. பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தா குழந்தைக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு அதிபதியே யாருன்னா இந்த புதன் தான் எப்பயுமே. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஒன்று. அதே மாதிரி நாலாவது பாவகத்துக்கு அதிபதி நாலாம் பாக பாவகத்திலேயே இப்போ உக்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? அப்படி உக்காடுற காலம் பார்த்தா அதாவது நாலாம் இடம் சொல்றது வந்து அம்மாவோட இடம், மாதுரை ஸ்தானம், சுகஸ்தானம். அப்படி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு இப்போ இதுக்கு முன்னாடி அவங்க டேப்லெட் போட்டுட்டு இருக்காங்க, மெடிசன் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்குதுங்க அப்படி சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த என்னோட அம்மா சொத்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, ரொம்ப நாளாக எனக்கு வரல, கிடைக்கல, அதில் கொஞ்சம் கேஸு பஞ்சாயத்து கொஞ்சம் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த சொத்து கூட கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அம்மாவுடைய ஹெல்த்து ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இதை போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாகவே இன்னைக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலஸ்தரக்காரகன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். எப்பயுமே ரிஷப ராசிக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். கலஸ்தரக்காரகன் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால அப்போ உங்களுக்கு வந்து திருமண வரன் அமையிற காலத்தை விட புத்திர செல்வத்துக்கு தான் இந்த மாதம் நல்லா சப்போர்ட் பண்ணுறான்.
அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி நான் கொஞ்சம் முயற்சி பண்ணுறவங்களும் சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அடுத்தது சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் உங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு நிறையா மாற்றங்கள், நிறையா அதாவது அனுபவங்கள் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கும், எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம், பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். அந்த அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக ஒரு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்வை இல்லைன்னா நம்ம பார்க்குற வரன் வேஸ்ட்டு தான். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டில் குரு இருக்கிறார். அப்படி ரெண்டில் குரு இருந்தால் அந்த குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு பார்வை வேணும்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று குரு இருந்தால் தான் சப்போர்ட் பண்ணுவார். இப்போ உங்களுக்கு ரெண்டில் குரு இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வரன் பார்க்குறீங்க, பொருத்தம் இருந்தால் போதும் கல்யாணம் பண்ணலாம். அவங்களுக்கு குரு பார்வை இருக்குன்றது அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை நல்லா தான் இருக்குது, ரெண்டில் குரு இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தது சனி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறார், லாப சனியாக இருக்கிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியை மூணாம் இடமா பார்க்குறாரு. அப்போ மூணாம் இடமா பார்க்கக்கூடிய சனி பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போ கொஞ்சம் வக்கரத்தில் இருக்கிறதுனால நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் கொஞ்சம் கமிட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆக வேண்டாம். சரிங்களா? அளவுக்கு மிஞ்சின அமிர்த விஷம்னு சொல்கிற மாதிரி நமக்கு என்ன இருக்கோ அதை கொண்டு வாழ கற்றுக்கோங்க. இந்த நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கொஞ்சம் கடன் வாங்கி இது செஞ்சிடலாம், அது பண்ணலாம் இது பண்ணலான்ற ஆசை வேண்டாம். ஏன்னா சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் சிரமம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கமிட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நமக்குள்ளார ஆயிரம் கேள்விகள் இருக்குது, ஆயிரம் எதிர்பார்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, ஒவ்வொருத்தருடைய மனசு ஒவ்வொரு மாதிரி இல்லைங்களா? மனம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி உங்கள் ஜாதகம் கண்டிப்பாக எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுத்துருவார். இது இல்லாமல் இண்டிவிஜுவலான ஒரு கேள்விகள் ஏதாவது நீங்கள் கேட்கணும்னா என்னுடைய நம்பர் கீழே கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். உங்களோட டவுட் வந்து நான் கிளியர் பண்ணுறேன். அது தவிர உங்களோட ஜாதகம் பார்க்கணும்னா ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது எதாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.